உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவிலே செப்டம்பர் பதினெட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழன், ஆஸ்வின கிருஷ்ணபக்ஷம் துவாதசி திதி இன்று இரவு பதினொன்று மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் பத்தொன்பது காலை ஏழு மணி ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். ஹ யோகம் சிவம் யோகம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தம் யோகம் தொடங்கி செப்டம்பர் பத்தொன்பது இரவு எட்டு மணி நாற்பத்து ஒரு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணம் கௌலவ கரணம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இன்று இரவு பதினொன்று மணி இருபத்து ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். இதற்கு பிறகு கரகரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் ஒரு மணி ஐம்பத்து ஒரு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்து இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பாஸ் யமகண்ட காலம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள் முதல் ஏழு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பரோஸ் குளிக காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் முதல் பத்து மணி ஐம்பது நிமிடங்கள் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி இருபது நிமிடங்கள் முதல் பதினொன்று மணி எட்டு நிமிடங்கள் வரை மற்றும் மத்திய போய் மூன்று மணி பத்து நிமிடங்கள் முதல் மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். வர்ஜம் காலம் மாலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி வரசு இரண்டு நிமிடங்கள் ஒமேபாஸில் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் முதல் ஏழு மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் சுபயோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அமிர்த யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடங்களுக்கும் நிகழும். சந்திர உதயம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடங்களுக்கும் சந்திர அஸ்தமனம் மாலை நான்கு மணி இன்னும் இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கும் நிகழும். சூரியன் என்றும் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். பிரதோஷ விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் இரண்டு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழன். இந்த நேரத்தில் உங்கள் நெருங்கியவர் அல்லது வாழ்க்கை துணை துணையுடன் உண்மையோடு திறந்த மனத்துடன் பேசுவது அதை மினித்த அவசியமாகும். குறிப்பாக நிதி அல்லது உடல்நலம் போன்ற விஷயங்கள் உங்களை உள்ளார்ந்த உள்ளார்ந்த அழுத்தத்தில் வைக்கும்போது சூழலின் மாற்றங்கள் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் உயிர் சுறு சுறுசுறுப்பையும் தரினாலும் பயணத்தின் வழியில் எதிர்கால தடைகளுக்கு தயாராக இருப்பது புத்திசாலித்தனமான செயலாகும். எளிதில் எதிர்பாராத சட்ட பிரச்சனைகள் அல்லது திடீரென வரும் செலவுகள் உங்கள் திட்டங்களை சிக்கலாக்கலாம். அதனால் அபாயகரமான முதலீடுகள் அல்லது தவறான வழிகளிலிருந்து தூரமாக இருங்கள். முதலீடு செய்யும் முன் ஆராய்ச்சி செய்து நிபுணர்களின் ஆலோசனையை கேளுங்கள். மேலும் ஆன்மீக ஞானம் உங்களை உறுதியாக்கும். சமூக சேவை அல்லது நோக்கமுள்ள நடவடிக்கைகள் உங்கள் மன சுமையை குறைத்து மன அழுத்தத்தை மெதுவாக விலகச் செய்யும். இன்றைய நாள் நீங்கள் ஒவ்வொரு முடிவையும் கவனமாக ஆராய்ந்து எடுக்க விரும்பும் கட்டமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மற்றவர்களுடன் திறந்த உரையாடல்களில் ஈடுபட்டு உங்கள் எண்ணங்களை தெளிவாக பகிர்ந்து கொள்வது உங்கள் உறவுகளில் புதிய ஆழமும் வலிமையும் சேர்க்கும். இன்று உங்களுடைய மனத்தை பிரகாசப்படுத்தும் வகையில நெருங்கிய ஒருவருடன் உங்களுடைய எண்ணங்களை திறந்த மனதுடன் பகிர்வது முக்கியமாக உள்ளது. உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் உரையாடும் போது சிந்தனையோடு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் அவர்களை கவர்வதோடு அவர்களின் மனத்தில் உங்கள் இடத்தை மேலும் உறுதிப்படுத்துவீர்கள். இன்று நீங்கள் இயல்பாகவே அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் தன்மையுடன் இருப்பீர்கள். இது சிலருக்கு பொறாமை காரணமாகவும் இருக்கலாம். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை கவனமாக சிந்தித்தால் பல கேள்விகளுக்கு பதில்கள் தானாக தெளிவாகிவிடும். தேவையில்லாத கற்பனைகளில் மூழ்காமல் குடும்பத்தின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற உறுதியான நடவடிக்கைகள் எடுப்பது நியாயமாகவும். பண மேலாண்மையின் புதிய கலைகளை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இன்று உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது உங்கள் எதிர்கால சேமிப்புகளை பாதுகாக்க உதவும். வீட்டு தொடர்பான சிறிய பதற்றங்களும் சொல்லும் வார்த்தைகளில் சிந்தித்து நடந்து கொள்ளப்பட வேண்டியவை. இல்லையெனில் அவை பெரும் பிரச்சனைகளாக மாறலாம். மறுபுறம் உறுதியான உறவுகளில் இருப்பவர்கள் இன்று சிறந்த மகிழ்ச்சியையும் வாழ்க்கை துணையுடன் பகிரும் தருணங்களில் மனப்பூர்வமான திருப்தியையும் அனுபவிப்பார்கள். இன்று உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் திறனும் அதற்கான தெளிவும் நீங்கள் உணர்வீர்கள். நேரத்தை மதிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை சீராக பயன்படுத்துவது எதிர்கால இழப்புகளை தவிர்க்க உதவும். நாளைய திட்டங்களை சிறிய பணிப்பகுதிகளாக பிரித்து முக்கியமான முன்னுரிமைகளை தெளிவுபடுத்தினால் எந்த வாய்ப்பும் அதிக லாபத்தை கொண்டு வரும். திருமண வாழ்க்கையில் இன்று அமைதி, புரிதல் மற்றும் பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். பகுதி நேர வேலை, சிறு வணிக முயற்சிகள், முடிரி முதலீட்டு திட்டங்கள், பொது போன்ற பல வருமான வாய்ப்புகளில் புத்திசாலித்தனமாக ஈடுபடுவதால் உங்கள் நிதிநிலை வலுவடையும். வியாபாரத்தில் வேகம் அதிகரித்து பல நடவடிக்கைகள் மூலம் உங்களை முன்னிலையில் வைக்கும். குறிப்பாக சொத்து விற்பனைக்கு ஈடுபட்டவர்கள் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வாய்ப்பு பெறுவர்.
உங்கள் தலைமை திறனும் அதிகரித்து முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஆழமாகவும் நிதானமாகவும் சிந்திப்பது உங்களுக்கு வழிகாட்டும். வீட்டில் ஒரு விருந்தினர் வருவதால் சூழல் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். மாணவர்கள் உயர்கல்விக்கான வழிகளை தெளிவாக காணும். லாபமும் ஸ்திரத்தன்மையும் இணைந்த முன்னேற்றத்தை அடைவதில் உங்கள் திட்டங்கள் உதவும். இன்று நம் உணர்ச்சிகளின் ரகித்து வெகுமதியிலான எடுக்கப்படும் முடிவுகள் சில நேரங்களில் நன்மையை விட இழப்பை உருவாக்கும் அபாயத்தை வந்து உடையதாக இருக்கும். எனவே வேலையில் திருவாத சமநிலையை காக்கி மெதுவாகவும் தெளிவாகவும் முன்னேறுவது முக்கியம். போட்டியாளர்களின் வேலை விதிகளையும் நடைமுறைகளையும் கவனம் பெனாத்தர் கவனித்தால் புதிய யோசனைகள் மற்றும் முறைகளை கற்றுக்கொண்டு முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு உருவாகும். உங்கள் துணையுடன் மனதில் இருக்கும் விஷயங்களை பகிர்வதற்கு முன் வார்த்தைகளையும் நேரத்தையும் கவனமாக தேர்வு செய்யுங்கள். அவசரமான உரையாடல் உறவை பாதிக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு நீர்ச்சத்து குறைபாடு சோர்வை உண்டாக்கும் என்பதால் போதுமான நீர் அருந்துவது அவசியம். குடும்பத்தில் பழைய பிரச்சனைக்கு இன்று தீர்வு கிடைப்பதால் மனம் லேசாகவும் வீட்டு பணிகளும் சுலபமாகிவிடும். நிதி விஷயங்களில் குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு மன நிம்மதியையும் பாதுகாப்பையும் தரும். காதல் உறவுகளில் இன்று புதிய ஆழம் உருவாகும். உங்கள் துணை தனது கடந்த கால ரகசியம் அல்லது பயத்தை பகிர்வார். பொறுமையுடன் கேட்குதல் உறவை வலுப்படுத்தும். நாளின் பெரும் பகுதி கூட்டங்கள் மற்றும் சட்ட ஆவணங்களை முடிப்பதில் செல்கிறது. ஆனால் இதனால் எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளம் உருவாகும். இன்று குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை சமாளித்து உறவினர்களுக்கு உதவ நீங்கள் அழைக்கப்படலாம். அதனால் பொறுமையுடனும் புரிதலுடனும் நிலையை கையாளுங்கள். வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை நாட விரும்பினால் சிறிது நேரம் வீட்டை விட்டு வெளியே சென்று சூழலை மாற்றுவது உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும். முடிவெடுக்கும் போது ஒவ்வொரு அம்சத்தையும் ஆழமாக பரிசீலிப்பீர்கள். இந்த பழக்கம் வாழ்க்கையின் பல துறைகளிலும் உங்களுக்கு சரியான திசையை காட்டும். சமூக வட்டத்தை விரிவுபடுத்தி பொது உறவுகளில் தீவிரமாக ஈடுபடுவது உங்கள் இலக்குகளை அடைய சிறந்த வழியாகும். உங்கள் நடத்தை, ஆளுமை மற்றும் தனித்தன்மை மற்றவர்களை ஈர்த்து உண்மையான பலமாக உங்கள் முன்னிலை உறுதிப்படுத்தும். இன்றும் கடந்த கால உறவுகள் அல்லது அனுபவங்களால் உங்களுக்குள் கட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தாலும் அதை விடுவித்து தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் புதிய வாய்ப்பாக வாழ்வதே முக்கியம். காதல் இன்று உங்கள் மனதையும் உடலையும் ஆழமாகத் தொடுகிறது. உண்மையான அன்பின் சக்தி எல்லா இடங்களிலும் உள்ளது. அதை உணர்ந்து அனுபவிப்பதே வாழ்க்கையின் அழகான அனுபவமாகும். இன்றுக்கு உங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் கவனம் செலுத்தி முடிவுகளை விரிவான யோசனையுடன் எடுங்கள். தேவையான போது நண்பர்கள் அல்லது நம்பகமானவர்களின் ஆலோசனையை பெறுவதில் தயக்கம் காட்ட வேண்டாம்.
பல வாய்ப்புகள் உங்கள் முன் திறக்கும். ஆனால் அவசர முடிவுகள் குழப்பத்தையும் சிக்கலையும் உருவாக்கும் அபாயம் கொண்டவை. உங்கள் இயல்பான மர்மமான குணம் மற்றவர்களை ஈர்க்கும் தனித்துவமான அடையாளமாகும். தொழிலில் முந்தைய முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என்றாலும் விரக்தி அடையாமல் மீண்டும் எழுந்து கடுமையாக உழைத்தால் ஒவ்வொரு முயற்சியும் புதிய அறிவையும் சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கும் ஆழமான புரிதலையும் வழங்கும். இன்று பழைய முதலீடுகளிலிருந்து நிதி இலாபம் பெறுவதற்கும் ஒரு பெரிய கொள்முதல் அல்லது முக்கிய வணிக ஒப்பந்தத்தை செய்ய வாய்ப்பும் உங்களுக்கு உருவாகலாம். உங்கள் துணை அல்லது நெருங்கிய ஒருவருடன் எதிர்கால திட்டங்களை விவாதிப்பது தெளிவையும் உறவுகளின் நம்பிக்கையையும் ஆழப்படுத்தும் சிறந்த வழியாகும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை தொடர்பில் ஒரு உறவுக்கு புதிய ஆழத்தை அளித்து அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவும் நேரமாகும். இதில் உணர்ச்சி ரீதியான இணைப்பு கூடுதல் நரச நெருக்கத்தையும் பெறும். சூழல் சூழல் மாற்றங்கள் அல்லது இடமாற்றங்கள் உங்கள் சிந்தனை முறைக்கு புத்துணர்ச்சியை தரும். மேலும் சக ஊழியர்கள் மற்றும் கீழ்ப்பணியாளர்களிடமிருந்து ஒத்துழைப்பும் பெறலாம். அலுவலக அரசியல் அல்லது தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்த தவிர்த்து மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுதல் புத்திசாலித்தனமானது. நீங்கள் இன்று உங்கள் தேவைகளையும் மற்றவர்களின் உணர்வுகளையும் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். இந்த சிந்தனை உங்களை முக்கியமான தீர்மானங்களை எடுக்க வழிகாட்டும். முக்கியமானவர்களின் கூடல் நேரம் உங்களுக்கு அமைதியையும் ஆற்றலையும் தரும். ஆதரவு பெறுவதோடு மற்றவர்களுக்கு உதவுவதில் இருந்து வரும் திருப்தியும் உங்கள் மனதை நிறைவு செய்யும். உங்கள் கண்ணோட்டம் தெளிவாக இருக்கிறது. இது எதிர்காலத்தில் ஆலோசனை, வழிகாட்டுதல் மற்றும் புதிய துறைகளில் வாய்ப்புகளை திறக்கும். நேர்மறையான எண்ணங்களில் நேரத்தை செலவிட்டு திறந்த மனதுடன் தொடர்பு கொள்ளும் பழக்கம் தவறான புரிதல்களை நீக்கி உறவுகளில் வெளிப்படைத்தன்மையும் வலிமையையும் தரும். ஆரோக்கியத்தை பேசிக்கொண்டே உங்கள் உணவு பழக்கத்தில் கடந்த காலத்தில் சில சீரான முறைகள் இல்லாமல் இருந்ததை நீங்கள் உணர்வீர்கள். சுவையான துரித உணவுகள் அல்லது இனிப்புகள் கண்ணில் வந்ததும் நல்ல ஆரோக்கிய முயற்சிகள் நொடியிலேயே உடைந்துவிடும் பழக்கம் இருந்தது. ஆனால் இப்பொழுது இதை மாற்றி முறையாக கவனம் செலுத்துவது அவசியமாகின்றது. இல்லையெனில் தொடர்ந்து இப்படி செய்வது வயிற்று மற்றும் உடல் தொடர்பான சிம்டம் கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கும். இன்றைக்கு உங்களுக்காக ஒரு சீரான சமநிலை மற்றும் ஆரோக்கியமான உணவு திட்டத்தை உருவாக்கி அதனை நிலைத்த முறையில் பின்பற்றுவதை உங்கள் முதன்மை இலக்காக கொள்ளுங்கள். இதன் மூலம் உடலும் மனதும் வலுவுடன் இருக்க உதவும். இன்று வியாழக்கிழமை பதினெட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிதி, மதம் மற்றும் தனிப்பட்ட கண்ணோட்டத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. பஞ்சாங்கம் மற்றும் கிழமையை கருத்தில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் உள்ளன.
செய்ய வேண்டியவை: குரு மற்றும் பெரியோர்களை மதியுங்கள். வியாழக்கிழமையின் அதிபதி குரு பகவான். அவர் ஞானம், செல்வம் மற்றும் செழிப்புக்கு காரணியாக விளங்குகிறார். பெரியவர்கள் மற்றும் குருமார்களின் ஆசிகளை பெறுவது நிதி ஸ்திரத்தன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மத காரியங்களில் பங்கேற்கவும். இன்று துவாதசி திதி. பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் செல்வ செழிப்பையும் அதிகரிக்கும். முதலீடு அல்லது நிதி திட்டமிடல் பற்றி சிந்தியுங்கள். சித்தம் யோகம் இரவு ஒன்பது மணி முப்பத்து ஏழு நிமிடங்களுக்கு மேல் தொடங்குகிறது. இது ஒரு புதிய வேலையை தொடங்க அல்லது முதலீட்டு திட்டங்களை தீட்ட சிறந்த நேரமாகும். இது நீண்ட கால லாபத்தையும் ஸ்திரத்தன்மையையும் வழங்கும். தான தர்மம் சசியுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது குரு பகவானை வலுப்படுத்தும் மற்றும் வாழ்க்கையில் பொருளாதார மற்றும் குடும்ப மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டியவை: ராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் செய்யாதீர்கள். மதியம் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்து இரண்டு நிமிடம் வரை ராகு காலம் உள்ளது. இந்த நேரத்தில் நிதி பரிவர்த்தனைகள், முதலீடுகள் அல்லது எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பது இழப்புகளையும் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடும். வாக்குவாதம் மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். கோபம் அல்லது வாக்குவாதத்தால் நிதி இழப்பு மற்றும் உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான் பூமோசர் கடன் கொடுப்பதை அல்லது வாங்குவதை தவிர்க்கவும். இன்று கொடுக்கப்பட்ட அல்லது வாங்கப்பட்ட கடன் நீண்ட காலத்திற்கு சிக்கிக் கொள்ளக்கூடும். எனவே அவசியமான கொடுப்பனவுகளை மட்டும் செய்து தேவையற்ற பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். அதிக செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிக்காதீர்கள். வியாழக்கிழமைகளில் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது பகட்டுக்காக செலவு செய்வது குரு பகவானை பலவீனப்படுத்தும். இது எதிர்காலத்தில் நிதி சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான ஆனால் வாய்ப்புகள் நிறைந்த நாளாக உள்ளது. சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது பணம் மற்றும் குடும்பம் தொடர்பான முடிவுகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியாழக்கிழமையாக இருப்பதால் குருவின் செல்வாக்கு இருக்கும். இது முதலீடு, சேமிப்பு மற்றும் நீண்ட கால திட்டங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. நிதி அம்சங்களை வெவ்வேறு கண்ணோட்டங்களில் பார்ப்போம். வருமானம் மற்றும் லாபம். இன்று வழக்கமான வருமானம் சீராக இருக்கும். மேலும் கூடுதல் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகின்றன. நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் ஒரு சிறிய போனஸ், ஓவர் டைம் அல்லது நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் கிடைக்கக்கூடும். வர்த்தகர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து லாபம் கிடைக்கும். மேலும் தடைபட்டிருந்த ஒரு ஒப்பந்தம் முடிவடையக்கூடும். முதலீடு மற்றும் சேமிப்பு. வியாழக்கிழமைகளில் செய்யப்படும் முதலீடு நீண்ட காலத்திற்கு லாபம் தரும். குறிப்பாக கல்வி, தங்கம் மற்றும் நிரந்தர சொத்துக்களில் முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இருப்பினும் ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்து இரண்டு நிமிடம் வரை எந்த முதலீட்டு முடிவையும் எடுக்க வேண்டாம், இல்லையெனில் இழப்பு அல்லது தடைகள் ஏற்படலாம். மாலையில் சித்தம் யோகம் தொடங்கும். இது முதலீட்டு திட்டங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். செலவுகள் மற்றும் மேலாண்மை. சந்திரன் கடகராசியில் இருப்பதால் குடும்பம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடும். குழந்தைகளின் கல்வி, வீட்டு தேவைகள் அல்லது ஆரோக்கியம் போன்றவை. உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். திட்டமிட்டு செலவு செய்வது நிதி சமநிலையை பராமரிக்க உதவும். வியாபாரம் மற்றும் பரிவர்த்தனைகள். வியாபாரிகளுக்கு இன்று புத்திசாலித்தனத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய நாள். புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு பதிலாக பழைய பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். கூட்டாளருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பண விஷயத்தில் வெளிப்படைத்தன்மையை பேணுங்கள். பரிவர்த்தனைகள் செய்யும் போது ஆவணங்கள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக படியுங்கள். கடன் மற்றும் இரவல். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படலாம். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய கடனை திருப்பி திருப்பிச் செல செலுத்தும் திட்டத்தில் இருந்தால் படீருஸ் இன்று தவணை அல்லது ஒரு பகுதி தொகை செலுத்த உகந்த நாள். அதிர்ஷ்டமோடு மற்றும் வாய்ப்புகள். குருவின் செல்வாக்கு உங்களோட அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறது. எனவே இன்று தொடர்புகளை வளர்த்து கொள்ளவும் புதிய வாய்ப்புகளை தேடவும் ஏற்ற நேரம். ஒரு மூத்த நபர் அல்லது குரு போன்ற ஒருவரிடம் ஆலோசனை பெற்று நிதி முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு லாபத்தை தரும்.